போய்கிட்டே இருக்கணும். இது தொழில் செய்கிறவன் இல்லாததான் இருப்பான், எதை செஞ்சுக்கிட்டே இருப்பான், போய்கிட்டே இருக்கான், விசாரிச்சு போய்கிட்டே இருக்கிறான். தினமும் அருள்பா படிக்கிறான், திருக்குறள் படிக்கிறான், 10 நிமிஷம் படிக்கிறான், படித்தா ஞானியை வணங்குறான், வேலை செய்கிறான். சோறு இருக்குது இல்லை ஒன்றா போய்கிட்டே இருப்பான், அந்த இடத்துக்கு போயிட்டே இருப்பான். எல்லாம் இடம் பொருள் ஏவல் இருந்தால் தான் தவத்தை முடிக்க நினைக்கும் போது பிரச்சனை வரும். இடம் பொருள் ஏவல், தவத்துக்கு இடம் வேணும்னா ஆமாம், உட்காந்து தவம் சேர்த்துக்கு இடம் வேணுமில்ல. எடுத்த உடனே இடத்த வீடு கட்டிக்கணும்ப்பா. சரி, வீடு கட்டணும்னா அப்போ பொருள் வேணும்னா, அப்போ தவம் செய்யறதுக்கு இடம் வேணும், பொருள் வேணும், ஏவல் ஆட்கள் வேணும். ஏவலாள்னா வேறு யாரையும் வேலை வாங்கிட்டல. அப்பா கொஞ்சம் இது வாங்கிட்டு வாப்பா, ஒரு வல்லாறு சோறுன்னு வாங்கிட்டு வா, வல்லாறு மூலிகை இருக்குன்னு திருச்சியில் வாங்கிட்டு வான்னு. ஒரு பசும்பால் வேணும், பச்சரிசி வேணும், உணவுப் பொருள் தயாரிக்கணும், ஏவல். இந்த மூன்றும் தருவான் தலைவன். இடம் பொருள் ஏவல். தினம் மாணிக்க வாசகனையோ ராமலிங்க சாமி பூஜை செய்தால் என்ன பண்ணா, நல்ல வீடு அமையும், சுற்றுப்புற சூழ்நிலை அமைந்த ஒரு வீடு, தவத்துக்குரிய இடம் அமைத்து தருவார்கள், தேவையான பொருளும் தருவார்கள். இடம் பொருள் ஏவல். பக்குவப்பட்ட தொண்டர்கள் உருவாக, சீடர்கள் வந்து சேர்ந்து விடுவார்கள், அவர்களுக்கு கொடுக்குறான்.